Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம கந்தபுராணத்தின் நேற்றைய தொடர்ச்சியாக சூரபத்மன் வதத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இறுதியாக சூரபத்மன் முருகனுடன் போருக்கு வந்தான். 4 நாட்கள் உலகமே நடுங்கும்படியான யுத்தம் நடந்தது. அப்போது கருணை கடவுளான கந்தன் விஸ்வரூபம் எடுத்தார். அவரது காலடியில் இந்த உலகம் கிடந்தது. எல்லாமே தனக்குள் அடக்கம் என்பதை அவர் அவனுக்கும் இந்த உலகத்துக்கும் காட்டினார். அந்த காட்சியால் சூரன் ஞானம் பெற்றான். அவனது துர்க்குணங்கள் மறைந்தன. கந்தனை கண்கொட்டாமல் பார்த்து வணங்கினான். பின்னர் கந்தன் தன் உருவை சுருக்கவே தான் பார்த்த காட்சி அவனுக்கு மறந்து துர்க்குணம் தலை தூக்கியது. மீண்டும் போரிட்டான். கந்தன் வேலை எரியவே அவன் மாமரமாக மாறி நின்றான். அந்த வேல் மரத்தை இரண்டாக கிழித்தது. அப்போது சூரன் ஒரு பகுதி மயிலாகவும் ஒரு பகுதி சேவலாகவும் மாறினான். மயிலை அடக்கி அதன் மீது ஏறி உலகமெல்லாம் வலம் வந்த முருகன் சேவலை தன் கொடியில் இடம்பெறச் செய்துவிட்டார். தன் கணவரின் ஆயுள் முடிந்தது என்பதை தெரிந்து கொண்ட சூரபத்மனின் பட்டத்தரசி பத்மகோமலாவும் மற்ற 3000 மனைவியரும் இறந்து போனார்கள். சூரபத்மன் முழு ஞானம் பெற்று முருகனுக்கே காலமெல்லாம் சேவகம் செய்தான். இதுபோல் கந்தபுராண கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி சூரபத்மன் வதத்தோட நாம் நிறைவு செஞ்சாச்சு. நாளைக்கு தெய்வானை திருமணத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், கந்தபுராண கதைகள், மகாபெரிவா மகிமை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.